இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Susilawati கொலை வழக்கு பத்மநாபன் உள்ளிட்ட இருவரின் மரண தண்டனையை கூட்டரசு நீதிமன்றம் உறுதி செய்தது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அழகு சாதன நிறுவன உரிமையாளரான கோடீஸ்வரர் சுசிலாவதி லாவியா மற்றும் அவரது மூன்று சகாக்களை கொலை செய்த வழக்கில் முன்னாள் வழக்கறிஞர் மற்றும் அவரின் பண்ணை உதவியாளருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை கூட்டரசு நீதிமன்றம் இன்று உறுதி செய்தது. மரண தண்டனையை மறுபரிசீலனை செய்ய கோரி வழக்கறிஞர் ஐம்பத்தைந்து வயதுடைய என் பத்மநாபன், முப்பத்தி மூன்று வயதுடைய தி தில்லையழகன் ஆகியோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு விண்ணப்பத்தை தலைமை நீதிபதி துன் தெங்கு மைமூன் துவான் மாட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு நிராகரித்தது. எங்கள் நீதித்துறை விவேகத்தை பயன்படுத்தியும் வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டும் இந்த முறையீட்டு மனுக்களை நிராகரிக்கிறோம். மரண தண்டனை நிலைநிறுத்தப்படுகிறது என்று நீதிபதி தீர்ப்பில் கூறினார். இதற்கிடையில் மற்றொரு முன்னாள் பண்ணை ஊழியரான நாற்பத்தி நான்கு வயதுடைய ஆர் காத்தவராயன் மரண தண்டனையை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான தனது விண்ணப்பத்தை வாபஸ் பெற்றார். பின்னர் நீதிபதிகள் குழுவும் அதனை தள்ளுபடி செய்தது. இதன்படி காத்தவராயனின் மரண தண்டனை நீடிக்கிறது. சுசிலாவதி, நோரிஷா முகமது, அப்துல் கமில் அப்துல் கரீம், சுசிலாவதியின் கார் ஓட்டுநர் கமாருடின் சம்சுடின் ஆகியோரை கொலை செய்த வழக்கில் பத்மநாபன், தில்லையழகன், காத்தவராயன் ஆகியோருக்கு ஷா ஆலாம் உயர் நீதிமன்றம் கடந்த ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் தூக்கு தண்டனை விதித்தது குறிப்பிடத்தக்கது. மித்ராவின் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு சதவீத நிதி விநியோகிக்கப்பட்டு வருகிறது. பிரபாகரன் தகவல். மித்ராவின் நூறு மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீட்டில் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு சதவீத நிதி விநியோகிக்கப்பட்டு வருவதாக அதன் செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார். மித்ராவின் முழு செயல்பாடுகள், அதன் நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் அகப்பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்கள் அதனை தாராளமாக மேற்பார்வையிடலாம். அதோடு மித்ராவின் செயல்பாடுகள் அனைத்தும் சீராக நடந்து கொண்டிருப்பதாக செய்தியாளர்களிடம் பேசிய பிரபாகரன் தெரிவித்தார்.
மித்ரா வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருக்குது. நைன்டி தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாலு சதவீதம் நிதியை நம்ம அப்ரூவ் பிலக்சான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் நூறு மில்லியனும் நம்ம முடிச்சிருவோம். ஸோ இப்போ தான் ஃபியூ கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் கூட கான்ட்ராக்ட்லாம் சைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு ப்ராஜெக்ட் நம்ம ஒரு ஒரு நிர்வாகத்துக்கோ அரசாங்க நிர்வாகத்துக்கோ நம்ம கொடுத்தாலும் அந்த போர்ட்டலில் நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ யார் எந்த கேள்வியாக இருந்தாலும் அந்த போர்ட்டலில் அந்த நிர்வாகத்துக்கு நிதி வந்தாலும் நீங்கள் அந்த போர்ட்டல்லே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இந்த வருஷம் வந்து எந்த ஒரு தனிப்பட்ட நிர்வாகத்துக்கு நம்ம என்ஜிஓக்கோ நம்ம நிதி வழங்கல. எல்லாம் கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் கம்பெனிஸ், கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்க்கு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். அதுக்கு ஒரு பெரிய உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக போர்ட்டல்லே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒன்று ஒன்றா இப்போ தான் I think இன்னொரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல எல்லா பேரும் வந்துடும், பட்டியலில் வந்துடும் நினைக்கிறேன். என்ஜிஓக்கான நிதி மற்றும் நிர்வாகத்துக்கான நிதி, ட்ரைனிங் கம்பெனிஸ்க்கான நிதி பதினஞ்சாம் தேதி அக்டோபர்லேருந்து பதினாலாம் தேதி நவம்பர் வரைக்கும் மித்ராவின் போர்ட்டல் திறக்கப்படும். தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான ஸ்கோப் மித்ரால நாங்கள் வழங்குவோம். இன்னொன்று, இந்த போர்ட்டல் திறக்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்கோப்பாக இருக்கணும். அதாவது நீங்கள் என்ஜிஓஸ்னால் அந்த மாநிலத்தில் இருக்கீங்கன்னா அந்த மாநிலத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா ஒரு என்ஜிஓ பல மாநிலத்தில் அப்ளை பண்ணால் மற்ற மற்ற என்ஜிஓஸ்க்குலாம் வாய்ப்பு குறைஞ்சிரும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, என்ஜிஓஸ் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் செய்ய கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா ரெகுலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆக்கியிருக்கும். And not only that, state by state நம்ம போயிட்டு இந்த தனிப்பட்ட என்ஜிஓஸ் நிர்வாகத்தெலாம் நம்ம சந்தித்து நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இப்போ தான் அவங்களுக்கே ஒரு தெளிவு வருது எப்படி மித்ராவோட நிதியை அவங்க பயன்படுத்தணுன்ட்டு. நாங்கள் வந்து எப்படி க்ரைட்டீரியா எப்படி மோகன் பண்ணுறது, ஏன் ரிஜெக்ஷன் நடக்குது, என்ன ஸ்கோப்பில் நீங்கள் மோகன் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்லுவோம். இந்திய தலைவர்களும் நிறைய பேர் வராங்க. தலைவர்கள் மூலியமாக இந்த செய்தியை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த துறையில் இருக்கிறவங்க, அந்த துறையில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க அந்த தனிப்பட்ட ட்ரைனிங் கம்பெனி அவங்க ட்ரெயின் பண்ணுறதுல தாராளமாக ட்ரெயின் பண்ணலாம். ஆனால் அந்த நிதி பயன்படுத்துறது ரொம்ப பத்திரமா பயன்படுத்தணும். ஏன்னா we don't want any corruption. So நாங்களும் வந்து மித்ரா மூலியமாக இந்த இன்டர்வியூ செஷன்லாம் வச்சு இப்போ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் ப்ரைடலுக்கு கேட்குறாங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியாது. ஸோ அது அந்த சொல்லு வரும். ஆனால் அந்த ஸ்பெசிஃபிக் டார்கெட் குரூப் அந்த ப்ரோக்ராமில் என்ன இம்பேக்ட் கிடைக்கிது அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு நம்ம ப்ரைடலுக்கு கொடுக்க மாட்டோம்னு இல்லை, அதில் சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எஸ்பெஷலி சிங்கிள் மதர்ஸ், பெண்கள், இப்போ வளர்ந்து வர இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் பிரைடலில் தான் இருக்காங்க. அதுக்கு எப்படி உரு மறுமலர்ச்சி செய்கிறது, பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துறதுன்ட்டு நல்ல ப்ரொபோசல் இருந்துச்சா தாராளமாக நம்ம உதவி செய்வோம். தவிர அவங்கள அப்படியே நம்ம கைவிட்டுற மாட்டோம். இது வந்து பிரைடலுக்கு மட்டும் இல்லை, பார்பர் ஷாப்பும் சரி. நிறைய பேர் இப்போ பார்பர் ஷாப் கடை திறக்கணும்னு இருக்காங்க, அந்த ஸ்கில்ஸ் வேணும்னு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம அந்த ஸ்கில்ஸை சொல்லி கொடுத்து வேலை வாய்ப்பும் கொடுக்கறது அரசாங்கத்தோட கடமை, அந்த தனிப்பட்ட நிர்வாகத்தோட கடமை. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே அவங்க ஸ்கில்ஸ் சொல்லி கொடுத்துட்டு அவங்க விட்டுட்டு போனால் அது சரி வராது. அதனால தான் அடுத்த வருஷத்தோட நிதியில யார் யார் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணுறாங்களோ நூறு சதவீதம் ட்ரெயின் அண்ட் பிளேஸ்மெண்ட் இருக்கணும்ன்ட்டு நாங்கள் ஒரு ரெகுலேஷன் போட்டிருக்கோம்.
உலகளாவிய அமைதி குறியீடு வரிசையில் மலேசியா பத்தாவது இடத்தை பிடித்துள்ளது.
ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய அமைதி குறியீடு வரிசையில் நூற்று அறுபத்தி மூன்று நாடுகளில் மலேசியா பத்தாவது இடத்தை பிடித்துள்ளதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். இந்த பட்டியலில் ஆசியா ரீதியில் சிங்கப்பூருக்கு அடுத்து இரண்டாவது இடத்தை மலேசியா பிடித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பினாங்கு வடகிழக்கு மாவட்ட அளவிலான ஒற்றுமை தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சியின் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்நாட்டின் அமைதிக்கு அனைத்து தரப்பினரின் பங்களிப்புதான் காரணம் என்பதை இந்த குறியீடு காட்டுகிறது. இந்நாட்டில் மதங்களுக்கிடையிலான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்பெற செய்ய தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு பல திட்டங்களை வகுத்து வருவதாக செனட்டர் சரஸ்வதி கூறினார்.
பொதுவாகவே இந்திய சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான பண்டிகைகள் தீபாவளி, தைப்பூசம். தைப்பூசம் ஒரு சமய பண்டிகையாக இருக்கிறது. தீபாவளி வந்து நம்ம சமூக பண்டிகையாக மக்களோடு இணைந்து, மலாய் சமூகம், சீனர் சமூகம் அவர்களோடு இணைந்து இது ஒரு சகோதரத்துவ பண்டிகையாக நம்ம மலேசியால கொண்டாடுறோம். மற்ற நாடுகள்ல இந்தியாவிலையோ அங்கே எப்படி கொண்டாடுறாங்களோ அது வேற. ஆனா மலேசியாவிற்கு ஒவ்வொரு பண்டிகையும் ஒரு சகோதரத்துவ பண்டிகை தான்.
ஈப்போ ராஜா பைனூன் மருத்துவமனை நூறு வருடங்களுக்கு மேல் செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனை இந்நாட்டின் மூன்றாவது பெரிய மருத்துவமனை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த மருத்துவமனை கார் நிறுத்தும் இட பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்நோக்கி வருவதாக பேரா மாநில சுகாதாரம், மனித வளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று பார்வையிட்ட போது கூறினார்.
காணும்னா அதுக்கு பதில் என்கிட்ட இன்றைக்கி இல்லை. ஆனால் வந்து நானும் இதை பல முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு நிறுவனம், சைனா நிறுவனம் ஒன்று வந்துட்டு குத்தகை இது ப்ரொப்போசல் கொடுத்துருந்தாங்க. பிறகு வந்துட்டு நம்மளோட கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்ச உடனே அவங்க வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம இதை தீர்த்து தான் ஆக ஆகணும். தீர்வு கிடைக்கும், ஆனால் இந்த இந்த குறுகிய சூழ்நிலையில் கிடைக்காது. இங்கே வாலட் ரூம்னு ஒரு இடம் இருக்குது. இங்கேருந்து அரை மணி நேரத்தில் அங்கேயும் பொதுமக்கள் போய் பார்க் பண்ணலாம். அவங்களுக்கு ஷட்டில் சர்வீஸ் வேறு நம்ம தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். முப்பது நிமிடத்து நிமிடத்துக்கு ஒரு ஷட்டில் சர்வீஸ்ன்னு அதை கூட அவங்க பயன்படுத்திக்கலாம். பெற்று பெற்றோர்களை இல்லை இல்லை நோயாளிகளை கொண்டாந்து இங்கே பார்க் பண்ணுறவங்க பார்க் பண்ணிவிட்டு நீண்ட நேரம் பார்க் பண்ணணுன்னா அங்கே போய் பார்க் பண்ணிட்டு அவங்க வரலாம். பிறகு போய் அவங்க வாகனத்தை அவங்க எடுத்துக்கலாம். இப்போல பெரிய மருத்துவமனை அல்லது வந்து ஹாஸ்பிட்டல் ராஜா பெர்மைசூரி பைனூனில் இருக்கிறோம். இங்கே வந்து சமீபத்தில் வந்துட்டு ஒரு சர்ச்சை ஒன்று உருவாச்சு. அதாவது வந்து முன் இருக்கிற சாலையில், ஹெண்டர்சன் போகிற பாதையில், துங்கு பைனூன் ஹாஸ்பிட்டல் முன்புறம் இருக்கிற சாலையில் வந்து பிரதான சாலையில் கடந்த வருடம் வந்து நான் வந்து கே குத்தோ போலீஸ் பேராக் சந்தித்து ஒரு உதவி கேட்டிருந்தேன். அதாவது இங்கே வந்துட்டு நம்ம கார் நிறுத்தும் இடம் பிரச்சனையில் இருக்குது, போதாது, தற்காலிகமாக வந்துட்டு அந்த சாலை ஓரத்தில் இரு பக்கமும் கார் நிறுத்த அனுமதி கொடுங்க. அது வந்து முறைப்படி அங்கே எல்லோ லைன் போட்டிருக்காங்க, அங்கே நிறுத்த முடியாது. ஆனால் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்களும் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த கடந்த ஒரு வருடம் வந்து யாருக்கும் சம்மன்லாம் வரல. இப்போ சமீபத்தில் வந்து எங்களுக்கு சம்மன் வைக்கிறாங்க, போலீஸ் சம்மன் வைக்கிறாங்க, ஈப்போ நகராண்மை கழகம் சம்மன் வைக்கிறாங்க அப்படின்ட்டு புகார்லாம் வந்திருக்கு. அது சம்பந்தமாக தான் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. பேராக்கில் மொத்தம் பதினாலு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இந்த பதினாலு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அஞ்சு ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல். இந்த அஞ்சு ஹாஸ்பிட்டலும் வந்து தெலுக்கிந்தான் மஞ்சோங் ஹாஸ்பிட்டல் தவிர மித்த ஹாஸ்பிட்டலும் பழமை வாய்ந்த ஹாஸ்பிட்டல். குறிப்பாக வந்துட்டு இந்த துங்கு பைனூன் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு மலேசியாவிலே மூன்றாவது பழமை வாய்ந்த ஆக பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே மொத்தம் தொள்ளாயிரத்து தொண்ணூறு கட்டில் இருக்குது. இங்கே வந்துட்டு அந்த பொங்குருசான் ப்ரொஃபஷனல் என்ன சொ சொல்லப்படும் இந்த மருத்துவர்கள், இந்த பாக்கார், இவங்கெல்லாம் வந்துட்டு மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ப பதினோரு பேர் வேலை செய்கிறாங்க. அப்புறம் வந்து கீழ்மட்ட நர்ஸு, அந்த மெக்ரானி, குமாஸ்தா அந்த மாதிரி துறையில் வந்து மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ இவர்களே வந்து மொத்தம் வந்து நாலு நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு பேர். பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கிளினிக் கசியாத்தான் க்ரீன் டவுன் இருக்குது, அதுவும் ஒரு பெரிய கிளினிக்கு. அதில் வந்து இரநூத்தி பதிமூணு ஆட்கள் வேலை செய்கிறாங்க அங்கே. அப்போ வந்து மொத்தம் வந்துட்டு அப்புறம் வந்துட்டு மற்ற உதவியாளர்கள், ஆம்புலன்ஸு பதினாறு, இங்கே வார்டில் இருக்கிறவங்க சந்திக்கிறவங்க, மருத்துவத்துக்கு இங்கே வர்றவங்க வந்துட்டு மொத்தம் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே அறநூற்றி எழுபது பார்க்கிங் லாட்ஸ் தான். குறைந்தது வந்துட்டு ஒரு இரண்டாயிரம் பார்க்கிங் லாட் வேணும் ஒவ்வொரு நாளும் இதில். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது அறநூற்றி எழுபது பார்க்கிங் லாட் தான். ஸோ அதற்காக தான் இப்போ போலீஸ்கிட்ட கேட்டு இந்த இடம் வாங்கியிருக்கோம்.
வழிப்பறியின் போது எழுபத்தெட்டு வயது மூதாட்டிக்கு தலையில் காயம். வழிப்பறி கொள்ளையின் போது எழுபத்தெட்டு வயது மூதாட்டி தரையில் விழுந்து தலையில் காயங்களுக்குள்ளான வேளையில் காலி கைப்பையுடன் கொள்ளையன் தப்பி சென்றான். இச்சம்பவம் தலைநகர் பங்சாரில் உள்ள ஜாலான் லீமோ மானிஸில் அதிகாலை ஆறு மணியளவில் நிகழ்ந்ததாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி கு மஷாரி மான் கு முகமது கூறினார். இந்த சம்பவத்தில் தலையில் கடுமையான இரத்த கசிவுக்கு உள்ளான அந்த எழுபத்தெட்டு வயது மூதாட்டி மலாயா பல்கலைக்கழக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் சொன்னார். சம்பவம் நிகழ்ந்தபோது வழக்கம் போல் நாளிதழ் வாங்குவதற்காக அந்த மாது கடையை நோக்கி சென்றுள்ளார். அப்போது அந்த மூதாட்டியின் வசமிருந்து கைப்பையை மோட்டார் சைக்கிளில் வந்த ஆடவன் ஒருவன் பறித்துச் செல்லும் காணொளி வைரலாகியுள்ளது. அந்த கைப்பையில் விலையுயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்லை என நம்பப்படுகிறது. இதில் சம்பந்தப்பட்ட மோட்டார் சைக்கிளோட்டியை தேடி வருவதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.